பதிவது ராமராஜ், Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் இந்து ஆன்மீகம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது யுக்ரேன் ரஷ்யா சார்ந்த மற்ற நாடுகள் இந்தியாவின் மீது சொல்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கான கருத்துக்களை இங்கு சிந்தனைகளாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் இந்து ஆன்மீகம். இதில் இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது இப்பொழுதும் தன்னுடைய ஜனநாயக கடமைகளை சரியாக ஆற்றிக்கொண்டிருக்கின்றது. அதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. காங்கிரஸின் அழுத்தத்தால் பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவை சென்று அமைதி பேச்சுக்காக பார்க்க செல்கின்ற பொழுது இந்திய பிரதமரை அவர்கள் நண்பனைப் போல் கௌரவப்படுத்தினார்கள். அமைதி வேண்டும் என்று கேட்டதற்கு அவர்கள் ஆமோதித்தார்களே தவிர இந்தியாவிடம் நீங்கள் சென்று பேசுங்கள் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதேபோல் யுக்ரைனுக்கும் சென்றார்கள் பிரதமர் அவர்கள். ஒரு விவசாய சகோதரனை எவ்வாறு விருந்தோம்பல் செய்வார்களோ அவ்வாறு இருவரும் பேசிக்கொண்டார்கள். அங்கேயும் அமைதி சார்ந்து பிரதமர் பேசினார். அதை அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள், ஆனால் எதிர்பார்க்கவில்லை. எனவே இரு சகோதர உறவுகள் இடையில் செல்வது தர்மமாகாது என்பதற்காக அத்துடன் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். உலக நாடுகள் இந்தியாவை தவறான வார்த்தைகளாக அமெரிக்கா போன்ற நாடுகள் பேசுகின்றன. வேண்டுமென்றால் ஐநா சபை மூலம் காங்கிரஸ் தலைமைக்கு தாங்கள் உதவி கேளுங்கள் இந்த போரை நிறுத்துவதற்கு. எவ்வாறு ராஜீவ்காந்தி அவர்கள் ஈராக்கிற்கு மருந்துகளை எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது மருத்துவ உதவிகளை அனுப்பினாரோ அதேபோல் இப்பொழுதும் தங்களுடைய ஜனநாயக கடமையை காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக ஆற்றும். அமைதி படையாக இந்தியா ஐநா சபை சொல்கின்ற யுக்ரேன் மற்றும் ரஷ்யா எல்லைகளில் நிற்பதற்கு அவை துணை செய்யும். ஐநா விரும்பினால், ஐநா மூலமாக கேட்டுக்கொண்டால் கண்டிப்பாக அதை காங்கிரஸ் கட்சியானது தன்னுடைய எதிர்கட்சி கடமையாக கேட்டுக்கொள்ளும். கண்டிப்பாக இந்திய அரசும் செய்யும் என்பதை இங்கு உறுதி கொள்கின்றோம். அக்னி வீரர்களுக்கும் சைனாக்காரங்களுடைய நூடுல்ஸ் வந்து போவதை எத்தனை நாள் தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கும் ஒரு மாற்றம் இருக்கும் என்பதை இங்கு நான் பதிவு செய்து கொள்கின்றேன். தங்களுடைய கருத்துக்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. காங்கிரஸ் தொண்டனாக ராமராஜ்.